அனைவருக்கும் வணக்கம். எப்பா நீ என்ன ஜூவியா இல்லை வந்து ஒரு பாவியா அப்படிங்கிற அளவுக்கு வந்து பசங்க போட்டு அடிச்சுட்டு இருக்கிறாங்க. என்னடா தம்பிகள் இந்த அளவு அடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எடுத்து பார்த்தோம்னா, இது வந்து செய்யற வேலைகள்லாம் ஒவ்வொரு சமயமும் அண்ணன் சீமானை அவர்களை வீழ்த்த வேணும் என்பதற்காக ரொம்ப நீ வந்து பண்ணியிருக்கிற, அதனாலதான் பிள்ளைங்க போட்டு இப்படி அடிக்கிறாங்க அப்படிங்கிறத நமக்கு தெரியுது. என்ன தம்பி நீங்களும் ஒரு ஊடகத்தை வச்சு நடத்துறீங்க, அப்படி இருந்துக்கிட்டு கூட நீங்க வந்து ஒரு இன்னொரு ஊடகத்தை வந்து இப்படி பேசுறீங்களே அப்படின்னு கூட வந்து உங்களுக்குலாம் தோணலாம். ஆனா என்னன்னா, இங்கே தாளை வச்சு நம்ம வந்து சம்பாதிக்கலாங்க. இந்த எழுதுற தாள் இருக்குல்ல, பேப்பர், அந்த பேப்பரை வச்சு நம்ம சம்பாதிக்கலாம். ஆனா தோலை வைத்து சம்பாதிக்க கூடாது. தோலை வைத்து சம்பாதிக்கலாம் என்ன தெரியுமில்ல, அவங்களுக்கு வேற ஒரு பேர் கொடுக்குறாங்க, விலை மாதுகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட சேவையா செய்யறாங்க. ஆனா பத்திரிகை துறையில நான் தான் பத்திரிகையாளர்னு இருந்துகிட்டு ஒரு ஒரு தாதா செய்வாங்கல்ல, அது போல ஒரு தாதா செய்யற வேலைகளை, இந்த இடம் வந்து உனக்குப்பா, இந்த கான்ட்ராக்ட் வந்து உனக்குப்பா, இது வந்து உனக்குப்பாங்கிற அளவுக்கு அந்த ஒரு வேலையை வந்து முழுவதும் இன்னைக்கு வந்து இந்த ஜூவி மாதிரி இருக்கிற பல பத்திரிகைகள் செய்யுது. ஏன் அப்படி வந்து அதை செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து முழுவதும் பணம் பணம் பணம், அவ்வளவுதான். ஏதோ இந்த பணத்தை வந்து அவங்களோட பணத்தெல்லாம் கீழே வச்சா பணத்தை கூட தான் எரிக்கிற மாதிரி எதுக்கு எடுத்தாலும் பணம் தான், வேற எதுவுமே இல்லை. நீங்க ஒரு அலுவலர்களை வந்து ஏன் இப்ப என்னோட பத்திரிகை அரசியல் மாநாடுல மாநாடு செய்தி குழுமத்துல நம்ம ஒரு அலுவலர்களை வந்து எப்ப நீ செய்யறதெல்லாம் தப்புப்பா அப்படின்னு போட்டோம்னா அதுக்கு யார் வருவாங்கன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்க தான் வருவாங்க. அது எப்படி நீங்க வந்து அப்பளம் போடலாம்? என்னமோ இவன் சம்பந்தி வீட்டுல வந்து என்னமோ செய்ய மாதிரி என் வீட்டு பணம் மக்களின் பணம் அதை வந்து தவறா செய்யறான்னு அதை எடுத்து நம்ம போட்டோம்னா இவங்க வந்து ஒரு புரோக்கர் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க சார். இவங்க முழுவதும் முதல்ல இந்தியாவின் 4 தூண்கள் என்னங்கிறத இந்த நூற்றாண்டு காலம் வந்து நெருங்குற இந்த பத்திரிகைக்கெல்லாம் தெரியுமா அப்படிங்கிறதே முதல்ல ஒரு கேள்விக்குறியாதாங்க இருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா இந்த மண்ணுக்காக மக்களுக்காக நிற்கிற அண்ணன் சீமான் மேல ஒரு தடவை இரு தடவை இல்லை, தொடர்ந்து வந்து அவதூறுகளை பரப்ப வேண்டியது. ஏங்க இல்லைங்க, இந்த விகடன்லாம் பாத்தீங்கன்னா எப்போதுமே திமுக தாங்க வந்து நல்லா வந்து தாக்குவாங்க, அதுக்குள்ள நீங்க சொல்லாதீங்கன்னு வந்து வேணா நீங்க நினைக்கலாம். ஆனா உண்மை அப்படி கிடையாது. எனக்கு நல்லாவே தெரியும் எத்தனை ஊர்ல நடக்கிற பிரச்சனைகள் எங்கெந்த எந்தெந்த இடத்துல நடக்கிற பிரச்சனைகள் எடுத்து போட்டிருக்கிறாங்க சொல்லுங்க பார்ப்போம். இப்ப கொடுத்த வாக்குறுதிகள் எத்தனை, அப்ப நடந்திருக்க அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டது எத்தனை, எத்தனை இடத்துல எடுத்து போட்டிருக்கிறாங்க. அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு போடுவாங்க. கோயம்புத்தூர்ல மருத்துவமனையில் நடந்த பிரச்சனைய விகடன் வந்து எடுத்து பேசுமா? ஒவ்வொரு மருத்துவமனை அரசு மருத்துவமனைகள்ல இது அரசின் மருத்துவமனையா இல்ல தனியார் மருத்துவமனையான்னு தெரியாத அளவுக்கு நடந்துகிட்டு இருக்குது. அதை வந்து எத்தனை மருத்துவமனை எடுத்து வந்து விகடன் பேசும்? ஏன் நான் வந்து விகடன் பேசணும் அப்படின்னு நான் கேட்கிறேன் அப்படின்னா, ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயங்கள் எடுத்து விகடன் வந்து அது பொய், முழுவதும் பொய். சபரீசனும் அண்ணன் சீமானும் சந்தித்தார்களா?
ரகசிய சந்திப்பான் எடுத்து போடுறாங்க. இது இப்பதான் இப்படி போடுறாங்க அப்படின்னு பார்த்தா இப்ப இல்ல, இதுக்கு முன்னாடி ஐயா ரஜினிகாந்தும் அண்ணன் சீமானும் வந்து சந்திச்சது இப்பதான் எடுத்து போட்டாங்க. அதே போலதான் ஐயா இவரை நம்ம மு க ஸ்டாலின் இருக்காருல்ல, மு க ஸ்டாலின் நம்மளோட முதலமைச்சர் மதிப்புக்குரியவர், அவரை போய் அவங்க வீட்டுல நடந்த துக்கத்துக்காக அண்ணன் போய் சந்திச்சதையும் பல ஊடகவியாளர்கள் பல பேரு இப்படிதான் பேசிட்டு அலையிறாங்க. அதுக்கு என்ன தெரியுங்களா காரணம்? இப்ப நமக்கெல்லாம் நல்லாவே தெரியும், இந்த பொங்கல் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வரப்போகுது அப்படின்னாலே நம்ம வீட்டுல எல்லாம் வந்து இந்த வெள்ளை அடிக்கிறது, வீட்டை சுத்தப்படுத்துறது, அங்க இந்த மாடு எல்லாம் இப்போ எல்லாம் வந்து அதை எந்த அளவு எல்லா ஊர்லையும் செய்யறாங்க தெரியல, எங்க ஊர்ல இன்னைக்கு உண்டு. மாட்டுக்கு சோறு ஊட்டுறதுக்காக மாட்டுக்கு வந்து அந்த கொம்பெல்லாம் வந்து சீவி அதுக்கு வந்து அந்த நிறம் பூசுறது, இது போல வேலைகள்லாம் வந்து செய்வாங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து இப்போ இன்னும் கொஞ்ச நாள் வந்து பொங்கல் நெருங்குதுன்னு அர்த்தம். அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி வந்து குழஞ்சி போடுவாங்க வயலெல்லாம், அந்த செடியை வந்து போட்டு, ஏன்னா அடுத்து வந்து அதுக்கப்புறம் என்னன்னா அந்த குழஞ்சியை வந்து நம்ம உழுதுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து வெள்ளாமை செய்ய போறோம், விதை விட போறோம்னு அர்த்தம் அதுக்கு. அதே போல இவங்க இது போல வந்து ஏதாவது ஒரு இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா தேர்தல் நெருங்க போகுதுன்னு அர்த்தம். தேர்தலுக்கு வந்து பேக்கேஜ் பேசுவாங்க சார். இவங்க பேக்கேஜ் பேசிக்கிட்டு, நான் அந்த ஃபீல்டில் இருக்கனாலே சொல்றேன், பேக்கேஜ் பேசிடுவாங்க. இவன் ஒண்ணுத்துக்குமே ஆகாத தற்கூரி பையன் நல்லாவே தெரியும். அவனை பெரிய தலைவர் ஆக்குவாங்க பாருங்க, அப்படியே பயங்கரமா ஆக்குவாங்க. அப்ப இவங்களுக்கு என்னன்னா ஒரு வேற மாதிரி இருக்கிறாங்க. இது வந்து என்னன்னா நான்லாம் நினைச்சு வந்தது இந்தியாவின் நான்காவது தூணுங்க இது, இதை வச்சு நம்ம எது வேணாலும் செய்திடலாம்னா உண்மையிலே செய்யலாம். நீ செய்யலைனாலும் அண்ணன் சீமான் நாம் தமிழர் கட்சியை வச்சு இந்த மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் செய்துட்டு இருக்கிறாங்க. அவர்கள் பிள்ளைகள் செய்துட்டு இருக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி தம்பிகள் செய்துட்டு இருக்கிறாங்க. வனம் காப்போம் அப்படிங்கிறதோட வனம் செய்வோங்கிற வேலைகளை நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் சீமான் செய்துட்டு இருக்கிறாரு. இங்க ஐம்புலன்கள் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து பாதுகாக்கணும்னா அதுக்கு பஞ்சபூதங்கள், அதை வந்து என்ன சொல்றாரு அண்ணன் சொல்றத படி பாத்தீங்கன்னா ஐம்பெரும் ஆற்றல்கள் அப்படிம்பாரு. அதை வச்சு எப்படியாவது வந்து இந்த மக்களை வந்து நம்ம வந்து கொண்டாந்துடணும். இன்னைக்கு காலைல அண்ணன் சீமான் பேசும்போது கூட அதானே சொல்றாரு, இங்க நீங்க எல்லாம் உங்களுக்காக வீடை கட்டுறீங்க உங்க பிள்ளைகளுக்காக, நான் எதிர்கால பிள்ளைகளுக்காக நாடை கட்டுறேன் நானு அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு கருத்தியல் புரட்சி இந்த மண்ணில் வந்து உருவாக்கிட்டு இருக்கிறான். உனக்கு காசு வேணுமா, பணம் வேணுமா, நீ செய்துட்டு போயிடலாம், நீ எது வேணாலும் செய்யலாம். ஆனா அதுக்குன்னு இங்க ஒவ்வொரு சமயமும் நாம் தமிழர் கட்சி வந்து குறி வச்சு அடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து சரி வராது. ஏன்னா ஏற்கனவே இதே போல ஒவ்வொரு தடவையும் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க. இப்போ வந்து இந்நேரம் வந்துரும்னு நினைக்கிறேன், வர 14ஆம் தேதி ரிலீஸ் தேதியை போட்டு கொடுக்குறீங்க, அந்த பத்திரிகையில போடுறீங்க சீமானோட அட்டை படம், சீமான் சபரீசன் இருக்கிற மாதிரி அட்டை படத்தை போட்டு போடுறீங்க, நாம் தமிழர் கட்சி புதிய ரூட்டில் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன புதிய ரூட்டு எங்களுக்கு புரியலையே, என்ன புதிய ரூட்டு?
நீங்க ஒவ்வொரு தேர்தல்லையும் யாருக்குடா இவங்க வந்து கருத்து கணிப்பு ஒன்று நடத்துவாங்க. அந்த கருத்து கணிப்பு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எத்தனை பேர் போய் கேட்டாங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனா வந்து ஒரு கருத்து கணிப்பு ஒண்ணு எனக்கு தெரியும், இந்த பயலுங்க என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்க நம்ம ஊரு இங்க பக்கத்துலங்க, தஞ்சாவூர் மாவட்டம், அதுக்கு பக்கத்துல வந்து நம்ம பேராவூரணின்னு ஒரு ஊரு. அதுல ஒரு எம்எல்ஏவுக்கு வந்து ஒரு பத்திரிகையில நமக்கு தெரிஞ்ச தம்பி ஒரு இது போட்டிருக்கான். அந்த கருத்து கணிப்புல போட்டிருக்கான் அந்த பையன் 98 விழுக்காடு வந்து இவர் தான் வந்து அடுத்த முறையும் வந்து வாய்ப்பு இருக்கு இவருக்கு அப்படின்றப்பல போட்டிருக்கான். அவன் போட்டது கீழவே அந்த ஊரை சேர்ந்த ஒரு பையன் போட்டிருக்கிறான், என்னங்க நியாயமே இல்லாம பேசுறீங்க, அந்த கமிஷன் இருந்தாங்க வேலையை செய்வான் அப்படின்ற மாதிரி வந்து அந்த பையன் வந்து கீழே வந்து போட்டுக்கிட்டே இருக்கிறான். அப்ப அந்த குரல் பதிவு இருக்கு, கேட்டீங்கன்னா கூட நான் அனுப்ப தயாரா இருக்கிறேன். இவங்க ஊடக அறத்தோட லட்சணம் அவ்வளவுதான். இவங்க ஊடகம்னா இதை வந்து எப்படி என்னால வந்து தீர்மானிக்கிறேன்னு தெரியல. இங்க வந்து சட்டமன்றம், அடுத்த நீதிமன்றம், அடுத்த நிர்வாகம், அடுத்த வந்து நான்காவது தூணா வந்து ஊடகம், ப்ரெஸ் மீடியா கொடுக்குறான். இது வந்து ஒவ்வொரு இதுலையும் வந்து சட்டங்களை காப்பாற்றணும், சட்டங்களை காப்பாற்றணும், சட்டங்களை காப்பாற்றணும்னு சொல்லி வருது. அது எல்லாத்தையும் வந்து ஒரு இடத்துல வந்து விமர்சிக்கணும், அவங்களுக்கு ஒரு பாலமா இருக்கணும், அரசுக்கும் வந்து சட்டத்துக்கும் நீதிமன்றத்துக்கும் பாதுகாப்பா இருக்கணும், பாலமா இருக்கணும். அப்படின்னா அந்த வேலையை யார் செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்க வேண்டிய, இங்க இருக்கின்ற ஊடகங்கள் தான் அந்த வேலையை வந்து சிறப்பாக செய்ய முடியும். ஏன்னா இப்போ எல்லா துறையிலையும் வந்து ஒரு தொடர்பு இருந்தாலும் கூட இதுதான் இதை பேசுறதுக்கோ இதுதான் இதை பேசுறதுக்கோ ஒரு கருத்து சுதந்திரம்ங்கிற அந்த அளவு இருக்காது. ஆனா இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது 19(1)(a) கருத்து சுதந்திரத்துல வருது. அதுல சொல்லும் போது சொல்லுது, இதுல பத்திரிகைக்குன்னு ஒரு கருத்து சுதந்திரமே இருக்குங்க. உச்ச நீதிமன்றம் நிறைய தீர்ப்புகள் சொல்லி இருக்குது, என்கிட்ட கூட அதெல்லாம் இருக்குது. அப்ப இதெல்லாம் வச்சுக்கிட்டு இங்க ஆக்கப்பூர்வமான வேலையை செய்யணும். அதை விட்டுட்டு வந்து இந்த மண்ணுக்காக மக்களுக்காக நிக்கிறான்ல, அவனை வந்து வீழ்த்தி நீ என்னத்தை செஞ்சிட போறீங்க? இப்ப ஆதவ அர்ஜுனா உங்களுக்கு தெரிஞ்சவர், உங்களுக்கு ரொம்ப முக்கியமானவர், அவர் ஒரு புத்தகம் போடுறாரு, அந்த புத்தகத்தை வந்து விகடன் தான் வெளியிட போகுது அப்படின்னு செய்தி வருது. ஏற்கனவே வந்து ஒரு புத்தகம் ஈவேரா பெரியாரை பத்தி ஒரு புத்தகம் வந்து போட்டது, சாரி ஏற்கனவே வந்து அம்பேத்கரை பத்தி போட்டது எப்படி நீங்க வந்து காசாக்குனீங்களோ அதே போல இப்ப அடுத்த வந்து தந்தை பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு புத்தகம் போடுறாங்க, ஈவே ராமசாமி என்னமோ ஒரு புத்தகம், அந்த புத்தகத்தை வந்து விகடன் தான் வந்து வெளியிட போகுது அப்படிங்கிறதுக்காக வந்து அதுல காசு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க இந்த வேலையெல்லாம் பண்றீங்கன்னு கூட செய்திகள் வருது சாமி. அது மட்டும் இல்லாம ஜான் ஆரோக்கியசாமியா அவர் வந்து இந்த விஜய் கட்சி, இப்ப தமிழக வெற்றி கழகம் மிகப்பெரிய அடக்கு ஒடுக்குமுறைகள்லாம் தாங்கி அப்படியே வருதுன்னு சொல்றீங்கல்ல, அந்த கட்சி விஜய் இருக்கிறாரு, அவருக்கு உள்ளதெல்லாம் அடக்குமுறை கிடையாது. ஆனா இன்னைக்கு இருக்க இவங்க இப்ப இருக்கிறாரு நம்ம மு க ஸ்டாலின் ஐயா, அவங்க தந்தை காலத்துல naam tamilar katchi 2010 ஆரம்பிக்கப்பட்டப்ப இன்னைக்கு அண்ணன் சீமான் கூட சொல்லியிருக்கிறாரு, எனக்கு தெரியும். பல நாட்கள் அண்ணன் சீமானை வந்து எந்த இடத்துலையும் தங்கியே வைக்க முடியாது. அறையில தங்க வைக்கிறதுக்கு வந்து யாருக்குமே தெரியாம ராத்திரி 12:30 மணிக்கு அழைச்சி போன காலங்கள்லாம் உண்டு. நான் கூடவே இருந்தவன், எனக்கு தெரியும். இதுல வந்து இவ்வளவு ஒரு வலியை தாங்கிக்கிட்டு எதுக்காக நாங்க நிக்கணும்? ஒன்ன மாதிரி பணம் பார்க்கணும் போல இருந்தா ஏன் எங்களுக்கு பணம் பார்க்க தெரியாதா? உங்களை மாதிரி ஊடகம் நடத்தணும்னா எனக்கு ஊடகம் நடத்த தெரியாதா? நான் வந்து வாங்கினா எங்களுக்கெல்லாம் பேக்கேஜ் எல்லாம் தரமாட்டேன்னு சொல்றாங்களா? அப்ப நீங்க தான் நக்கி பிழைக்கிறேன்னு முடிவாயிடுச்சு சார். பல பேர் நான் நீங்கன்னா உங்களை மட்டும் தனிப்பட்ட முறையில் சொல்றேன் அப்படின்லாம் நினைச்சு இது ஒன்று வந்து ஜூனியர் விகடன், விகடன் குழுமம் அப்படிலாம் போயிட வேண்டாம். பல பேர் யார் யாரெல்லாம் நக்கி பிழைக்கிறீங்களோ அவங்கள சொல்றேன். நீங்க நக்கி பிழைக்கணும்னு முடிவாயிட்டா நீங்க நக்கிக்கங்க. கையை எப்படி நக்குங்க, இப்படி நக்குங்க. நாங்க இப்படி கையால் எடுத்து சாப்பிட்றோம் அப்படின்னா எங்களை விட்டுடுங்க. அதை விட்டுட்டு இல்லப்பா நாங்க இப்பதான் செய்வோம்ப்பா அப்படின்னா இது வந்து ஒரு அசிங்கம் இல்லையா? அது என்னமோ வந்து இந்த சொல்லுவாங்கல்ல, 2000 ஆண்டுகளாக இந்த ஜனங்களை இந்த மக்களை ரட்சிக்கிறதுக்காக இங்க கடவுள் பிறக்க போறார், கடவுள் பிறக்க போறாருன்னு அப்படி ஒண்ணு காட்டிட்டு இருந்தான். இன்னும் காட்டிட்டு இருக்கிறாங்க, சொல்லிட்டு இருக்காங்க, சில பேரோட நம்பிக்கை. ஆனா அதே பொழைப்பையும் இவங்களும் ஆரம்பிச்சிட்டாங்க. என்னமோ உலகத்துல வேற எந்த கட்சியுமே இல்லாத மாதிரியும், தமிழ்நாட்டுல வந்து இவர் தான் வந்து காப்பாத்துங்கிற மாதிரியும், தமிழ் படம்னு ஒரு படத்தை காட்டுவாங்க, சிவா வருவாப்புல, ஏய் யாருடா இருக்காங்க நான் தான்டா வந்து காப்பாத்துவேங்கிற மாதிரி அப்படி ஒரு ஹீரோயிசம் காட்டுவாங்க. அது போல விஜய் வந்து இப்பதான் கொண்டு போறாங்க. விஜய்க்கு வந்து ரொம்ப நெருக்கடி இருக்கிறது. ஆமா, நீ வந்து சேர எத்தனை சேரை போட்டு உடச்சின்னா அப்புறம் நெருக்கடி இருக்காது. அப்புறம் நீ வரும்போதே நீ வந்து நம்மளோட ரசிகர்கள்ல இப்படிதான்ப்பா இருக்கணும்னு சொல்லி அவர்களை வந்து ஒரு தொண்டர்களா வந்து மாத்தணும். அதை பத்தி ஏதாவது பேசுறீங்களா? நாங்க எங்க பிள்ளைங்க எப்பயாவது கட்சி ஆரம்பிச்ச புதுசுல நாங்க வந்து ஏதாவது துண்டு சாதாரணமா துண்டை போட்டுக்கிட்டாலோ வாகனத்தை வந்து இப்படி ஆரன் அடிச்சுட்டு போனாலோ அண்ணன் பின்னாடி வரும்போது நாங்க முன்னாடி போகும்போது இருசக்கர வாகனத்துல கத்துவாரு மனுஷன். அதுக்கப்புறம் அவர் பேசுற பேச்செல்லாம் பயங்கரமா இருக்கும். ஏன்னா எங்களை சரிப்படுத்துறதுக்கு, நெறிப்படுத்துறதுக்கு. அதனாலதான் நாங்க இன்னைக்கு வந்து ஒரு செய்தியாளரா நெறியாளரா நான் என்னால உட்கார முடியுது. நீங்க என்ன செய்றீங்க தெரியுமில? அவன் கட்டுறானோ இல்லையோ, அவன் கிரீசில ஏறினான்னா விஜய் என்ன செய்யற, நெத்தியில எடுத்து துண்டை கட்டி விடுறாப்புல. அப்ப அவன் என்ன செய்வான், அவன் வேற எங்கெங்கெல்லாம் கட்டணுமோ அங்கெல்லாம் கட்டிட்டு ஆரம்பிச்சிடறான். எங்க பிள்ளைகள் வயசுல ஒரு இளைஞர்கள், அந்த பிள்ளைகள் தான் இங்க வந்துட்டு இருக்கிறான். நாம் தமிழர் கட்சியில இருக்கிற பிள்ளைகள் என்னைக்குமே வந்து கெட்டே போயிட மாட்டான். ஒரு வீட்டுல இந்த பிள்ளை நல்லா இருக்குன்னா இங்க போய் சேர்ற, இந்த பள்ளிக்கூடத்துல போய் சேர்றா அப்படிங்கிற மாதிரி, நீ சரியில்லையா, உங்க வீட்டுல எவனும் சரியில்லையா, அவனுக்கு கொண்டாந்து நாம் தமிழர் கட்சியில சேர்த்து விடு, சரியாயிடுவான். ஏன்னா அவனுக்கு வந்து வலிகள் எல்லாமே தெரியும். வலிகள்னா என்ன, காயங்கள். வெளியில இருந்து ஒருத்தன் பேசுறானா, இப்ப எனக்கு வந்து 2 நாளைக்கு முன்னாடி வந்து அப்படியே முடக்கிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து இந்த ஊடகவியலாளர்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு சில ஊடகவியலாளர்கள் நமக்கு நெருக்கடி கொடுக்கணும்னு போடுறான். எங்க வீட்டுக்கு பக்கத்துல வந்து வாரிலாம் இருந்தது, அதெல்லாம் எடுத்தாரு இதெல்லாம் எடுத்தாருன்னு. நான் ஒரே தத்துவம் ஒரு செய்தியில நான் வந்து கூப்பிட்டு என்கிட்ட பேசின அண்ணன்களுக்கு கூப்பிட்டு சொன்னேன், அண்ணன் ஒன்றும் இல்லை, இங்கே முதல்ல எடுத்தோன்னா பொது வாழ்க்கையில நல்லது செஞ்சானா அவனை வந்து அச்சப்படுத்துவான். அந்த அச்சப்படுத்துறதுக்கு பயப்படவே இல்லை, அச்சமே படமாட்டான் இவன், இவன் அடக்க முடியாத முடிவாயிடுச்சுன்னா அவன் மேல அவதூறுகள் அள்ளி வீசுவான். இது என்னோட பேராசான் சீமான் என்னை வந்து வார்த்தை விதம் இப்படிதான். நீ எது வேணாலும் பேச, அண்ணன் சீமானோட என்ன வந்து அதிகமா வந்து விமர்சிச்சிட போறீங்க. எங்க நானும் இல்லை, இங்க ஒவ்வொருத்தனும் சீமானா நிற்பான். அண்ணன் யாரா நிற்பாரு? அவரா நிற்பாரு, தலைவரா நிற்பாரு அண்ணன். இந்த இடத்துல நாங்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு படைகளை கட்டி எழுப்பி கொண்டு போயிட்டு இருக்கோம். இது மிகப்பெரிய ஒரு புரட்சி படை. இது இங்க வந்து பார்த்தோமா, செல்ஃபி எடுத்தோமா, அதுக்கப்புறம் தூக்கி போட்டோமாலாம் இல்லை. இந்த நாட்டை வந்து புரட்டி போடணும், இழந்த உரிமைகளை வந்து மீட்கணும், இருக்கிற உரிமைகளை காக்கணும். இது மட்டும் இல்லாம இப்ப அண்ணன் இன்னைக்கு பேசும்போது என்ன சொன்னார் பாத்தீங்களா? இங்க வந்து தஞ்சாவூர்ல, எங்க தஞ்சாவூர்ல தண்ணீரின் அருமையை வந்து எடுத்து சொல்றதுக்காக, எல்லாரையும் உணர வைக்கிறதுக்காக வந்து தண்ணீர் மாநாடு. இங்கே நம்மளோட தூத்துக்குடியில கடலம்மா மாநாடு. ஏன்னா கடலின் அருமையை வந்து அங்க எடுத்து சொல்லணும், கொண்டு போய் சேர்க்கணும்னு. ஏன் இதை போய் சீமான் தான் சேர்க்கணும், ஏன் இதை போய் சொல்லணும் அப்படின்னா, சீமான் பேசினாண்டா செய்தி, இங்க தற்கொலை பாதையை பேசினாலும் அதெல்லாமா செய்தியாவது. அண்ணன் மேய்ச்சல் நிலம் மீட்புக்காக பேசுறாரு. அதுக்கப்புறம் விமர்சிச்சு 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 நீங்க பாத்தீங்கன்னா இதை வந்து ஐநா மன்றமே வந்து சொல்லியிருக்கு, ஐநா சபையை வந்து சொல்லியிருக்குங்கிறது அதுக்கப்புறம் தான்டா பாவிகளை உங்களுக்கே தெரியுது. அப்ப இதெல்லாம் வந்து நீங்க பார்க்கும்போது இந்த ஜூவி எல்லாம் வந்து பாவி வேலையை செய்யறதை விட்டுட்டு இனிமேனாச்சும் மக்களுக்காக நிக்கிறவங்களுக்கு நீங்க வந்து தங்க ஒரு படிக்கல் இல்லைனாலும் பரவாயில்ல, தடைகள் இல்லாம இருங்க. ஊடக அறம்னு ஒண்ணு இருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியலன்னா சொல்லலாம், தெரியும். அதை மீறி கூட வந்து நம்ம வந்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ எப்படி வந்து நம்மளோட உதயநிதி ஸ்டாலினுக்கு சரியான சமமான ஆளா கொண்டு போய் விஜய் நீங்க வந்து கட்டமைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த வேலையை வந்து ஊடகங்கள் மிக தெளிவா செய்துட்டு இருக்குது. அதுக்கான வேலையா இங்க வந்து திமுகவால் ஆளாக்கப்பட்டுட்டு இருக்கிறதான் விஜய். அதை வந்து முதல்ல வந்து எல்லாருமே நல்லா உள்வாங்கிக்கங்க. ஏற்கனவே வந்து விஜய் வந்து என்ன செய்திருவாரு அப்படின்னு சொல்லி சாதிச்சிருவாரு அப்படி இப்படிலாம் வந்து அப்படியே போட்டு உருட்டுனாங்கல்ல, அவங்களாலும் சொல்லுங்க, ஒன்றும் இல்லைங்க. ஏற்கனவே கமலஹாசன் வந்தார்ல, அந்த இடம் வந்து இன்னைக்கு கமலஹாசன் இல்லை, அப்படியே போயிட்டாப்புல. அந்த இடத்த நிரப்புறதுக்காக தான் இன்னைக்கு வந்து விஜய் வந்திருக்கிறாப்புல அப்படின்ற சொல்லுங்க. எப்படி வந்து இங்க வந்து ஒரு ஒரு ஆட்களா வரும்போதும் naam tamilar katchi வந்து எழுந்து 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 வந்துகிட்டு இருக்குதோ அப்படி எழுந்து வந்துட்டு இருக்குதோ. ஆனா மக்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கங்க, மக்களின் மீது இங்க மண்ணின் மீது யார் ஒருத்தவங்க வந்து நமக்காக நிக்கிறாங்களோ, நமக்காக கண்ணீர் சிந்துறாங்களோ, நமக்காக கதறி அழுகுறாங்களோ, நமது வாயாக நமது குரலற்றவர்கள் குரலாக நிக்கிறாங்களோ அவங்க கூட நம்ம நிக்கணும். அதான் அறம். அப்பதான் இந்த மண்ணில் வந்து புதைக்கிறான்னு வச்சுங்க, அந்த மண்ணு வந்து நம்ம ஏத்துக்கும். இவங்க மாதிரி இந்த காசு காசு காசுன்னு சுத்திட்டு இருக்கவங்க பக்கத்துல போய் சேர்ந்தீங்கன்னு வச்சுங்க, வீடு கட்டலாம் அருமையா, ஆனா குடிக்க தண்ணி இருக்காது. கொரோனா காலங்கள் இருந்துச்சு பாருங்க, வீடு இருந்தவனு கூட வெளியில வர முடியாத நிலைமை இருந்துச்சு. அப்ப இந்த இயற்கையை நேசிக்கிற ஒரே ஒரு மனுஷன், ஒரே ஒரு அரசியல் கட்சி தலைவன் அண்ணன் சீமானும் சீமானின் தம்பிகளும் தான். சீமானின் தம்பிகள் தான் இத்தனை முகமும் பாத்தீங்கன்னா அத்தனை பேரும் சீமானாவே இருப்பான். எதுக்காக விசில் அடிக்கலாம்னா, பிளாக் டிக்கெட் விற்கலான்னா நாளைக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் லாட்டரி சீட்டை வந்து அழகாக கொண்டாந்து எல்லா இடத்தையும் விற்று அப்படி சுரண்டலாம் அப்படின்னா நாட்டையும் அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட இருக்கிற பொருளாதாரத்தையும் நேபாள் எடுத்து பார்த்துக்க, இந்த லட்சணத்தில் வாயிடுச்சுன்னு சொல்லி ஊழல் பண்ணா அப்படி ஆயிடும். எதுக்குமே அறம்னு ஒன்று இருக்கு. அறம் இல்லாமல் வாழ்ந்தா அழிஞ்சு போயிடுவாங்க. உண்மையா புரிஞ்சுக்கங்க, மக்கள் வந்து naam tamilar katchi 2026லயே நீங்க வந்து ஆட்சியில் கொண்டாந்துருங்க. அதுக்குண்டான வேலைகளை செய்யுங்க. உத்து பாருங்க, உத்து கவனிங்க. விமர்சனங்கள் அதிகமாக யார் மேல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்க மேலதான் வருது. அந்த விமர்சனங்களுக்கு நாங்க வந்து எந்தவித பதிலும் எங்க வார்த்தைகள்ல நாங்க சொல்றதில்லை. ஏன்னா நாங்க வாழ்ந்து காட்டிட்டு இருக்கிறவர்கள், எங்களை பத்தி உணர்ந்தவர்கள் நல்லா தெரியும். எல்லாரும் வந்து பார்த்து உணர்ந்து அண்ணன் சீமானின் கரத்தை வலுப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.